உடலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்த போதிலும் RCB அணியின் வெற்றிதான் முக்கியம் என mohammed siraj எடுத்த முடிவு அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. நடப்பு IPL தொடரின் ஐம்பத்தி இரண்டாவது போட்டியாக RCB மற்றும் குஜராத் அணிகள் பலப்பரீட்சை நடத்தின. வழக்கம் போல RCB அணி எந்த முறையும் ஏமாந்து விடுமோ என ரசிகர்கள் பதற்றத்தில் இருந்த நிலையில் வெறும் பதிமூன்று புள்ளி நான்கு ஓவர்களில் ஆட்டத்தை முடித்து ஆச்சரியம் தந்தது. சரியாக சொல்லப்போனால் முதலில் பேட்டிங் செய்த குஜராத் அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்களை மட்டுமே எடுத்தது. பின்னர் ஆடிய RCB பதிமூன்று புள்ளி நான்கு ஓவர்களில் இலக்கை அடைந்து வெற்றி அடைந்துள்ளது. இந்த மாபெரும் வெற்றிக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய கதையும் ஒளிந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த ஆட்டத்தில் RCB வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் mohammed siraj. ஆபத்தான ஓபனர்களாக பார்க்கப்படும் விருத்திமான் சஹா மற்றும் சுப்மன் கில்லின் விக்கெட்டை அடுத்தடுத்து எடுத்து வெளியேற்றினார். இதன் தொடர்ச்சியாக தான் மற்ற விக்கெட்டுகளும் மளமளவென சரிந்தது. ஆனால் உடலில் ஏகப்பட்ட வலியுடன் Siraj இந்த விஷயத்தை நிகழ்த்தியுள்ளார். போட்டிக்கு சில தினங்களாகவே சிராஜிற்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்துள்ளது. வயிற்று வலி மற்றும் ஜீரண கோளாறு காரணமாக அவதிப்பட்டு வந்துள்ளார். சரியாக போட்டி நாளன்றும் எழுந்து நிற்க முடியாதது போன்று வலி இருந்திருக்கிறது. ஆனால் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆட்டத்தில் கலந்து கொண்டு RCB அணியின் வெற்றிக்கு உதவியுள்ளார். இதற்கு அவர் கொடுத்த விளக்கம்தான் ரசிகர்களை மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. அதாவது, எனக்கு கூற முடியாத அளவிற்கு வயிற்று வலி இருந்தது. ஆனால் உலகக்கோப்பை தொடர் நெருங்குகிறது என்பது எனக்கு தெரியும். இது போன்ற போட்டிகளில் பயிற்சி எடுத்தால் மட்டுமே உலகக்கோப்பையில் சிறப்பாக விளையாட முடியும். அதற்காக தான் வைராக்கியத்தோடு களத்தில் இறங்கினேன் என கூறியுள்ளார். நடப்பு தொடரில் வெறும் பத்து விக்கெட்டுகளை மட்டுமே எடுத்துள்ள Siraj எதற்காக ரன்களை வாரி கொடுக்கிறார் என்றும் அவருக்கு ஏன் வாய்ப்பு தரப்பட்டது என்றும் விமர்சனங்கள் எழுந்தன. குறிப்பாக சிராஜை விட நடராஜன் அதற்கு தகுதியானவர் என தமிழக ரசிகர்கள் போர்க்கொடி தூக்கியிருந்தனர். இந்த சூழ்நிலையில்தான் mohammed siraj விக்கெட்டுகளை எடுத்து விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். இது ஒரு புறம் இருக்க, சிராஜின் ஃபார்ம் RCB அணிக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்துள்ளது. எத்தனை ரன்களை அடித்தாலும் தோற்று விடுகிறோமே என்ற மனநிலைக்கே RCB அணி ரசிகர்கள் சென்றிருந்தனர். கிட்டத்தட்ட பிளே ஆஃப் வாய்ப்பு நுனிக்கு சென்றுவிட்ட நிலையில் அணியை மீண்டு உயிர்ப்பித்துக் கொண்டுள்ளார் கேப்டன் ஃபாஃப் டுப்ளசி. கடைசியாக விளையாடிய இரண்டு போட்டிகளிலும் குஜராத் டைட்டன்ஸ் அணியை தும்சம் செய்ததன் மூலம் புள்ளி பட்டியலில் மேலே சென்றுள்ளது RCB.